தூங்குனா என்ன ஆகும், கண்டக்டர் தூங்குனா என்ன ஆகும்?
ம்
அவன் புத்திசாலி பயலாம். அதாவது வகுப்புல இவரை பாடம் நடத்த விடாம கிண்டல் பண்ணியிருக்கான். அது நம்ம ஆசிரியருக்கு தெரியல.
அப்படி நடத்திருக்கார் பாடம்.
இவர் வந்து சொல்றாரு, அவன் புத்திசாலி பையன், அவன் நம்மளை கேலி கிண்டல் பண்றாயா. முதல்ல எவன் படிக்கிறான் எவன் கிண்டல் பண்றான்னு தெரிஞ்சுக்கங்க. எனக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இப்போ அவர் தம்பி என்ன கேட்டாரு, இந்த விஷயம் ஒபாமாவுக்கு தெரியுமான்னு கேட்டார்ல. அவர் பின்னாடியே என்ன சொல்றாரு, நான் வேணா அப்படி ஆசைப்படலாம், எனக்கு அவர் விட்டு கொடுக்க வேண்டியதானே. இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் ஒபாமா பொண்ண கல்யாணம் பண்றதுலதான் போட்டியா? இல்ல ராஜகுமார், நீங்க ஒபாமாட்ட ஏற்கனவே சொல்லிட்டீங்களா இதை பத்தி? என்னையா கதை இது?
செய்தியை கேட்டா அவர் மகள் எங்கேயாவது ஓடி போயிருப்பாங்க.
நிறைய விஷயங்கள். ஏன் மழை வரல? உடனே கண்டுபிடிக்கிறார், மரங்களை எல்லாம் வெட்டி விட்டோம், ஏரிகளை எல்லாம் கட்டடம் கட்டி விட்டோம், பதினோரு மாடி விடிஞ்சது ஒடிஞ்சது. இந்த மாதிரி உங்க புத்தியால கண்டுபிடிக்கிறதெல்லாம் இங்கனக்குள்ள பேசுங்க, பப்ளிக்ல பேசாதீங்க, பேசாதீங்க.
ம்
அப்புறம் உங்க வீதி, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். உண்மை நேரம் நம் கையில் இருக்கிறது. நானும் நடுவரையாவும் மூணு நாள் முன்னாடி சென்னையிலிருந்து வந்தோம் மதுரைக்கு. ஆறே கால் மணிக்கு அந்த ட்ரெயின் மதுரைக்கு வரணும். நேரம் எங்க கையில தான் இருந்தது. அஞ்சரை மணிக்கு நான் முழிச்சு பார்க்கிறேன், வண்டி ஸ்ரீரங்கத்துல நிக்குது. என்னன்னு கேட்டா எரும மாடு ஒண்ணு குறுக்க விழுந்துருச்சு. அந்த எரும மாடு மூணு மணிக்கு எதுக்கு நடு ரோட்டுக்கு வந்துச்சு? அது ஏன் ட்ரெயின் முன்னாடி வந்துச்சு? நீங்க பத்திரிகையிலே பார்த்திருப்பீங்க, வரிசையா ஆறு ட்ரெயின் நிக்குது. ஒரு எரும மாடு ஆறு ட்ரெயின்லையும் பெருக்கிக்க ஆறாயிரம் பேரை நேரத்தை நிறுத்தி பிடிச்சு நின்னுச்சா இல்லையா? ராஜா ராமையா சொல்றாரு, நேரம் நம் கையில் இருக்கு, எல்லார் கையில தான் இருக்கு. ஒவ்வொருத்தரா கெஞ்சுறாங்க, எப்பங்க போகும், எரும மாடை எடுத்தா போகும்ன்றான். எரும மாடு எப்பங்க போகும், அது போயிருச்சு, எடுக்க முடியலன்றான். இருந்துச்சா இல்லையா சார்? ஒரு ஒன்னு ரெண்டு விஷயம். எம்ஹெச் த்ரீ செவன்டின்னு ஒரு விமானம் கோலாலம்பூர்ல இருந்து கிளம்பிச்சு. அது போயிருக்கணும் பீஜிங்க்கு. எங்க போச்சு? உலகம் முழுக்க செவ்வாய் கிரகத்துக்கு நாம வண்டி ஓட்டுறோம், வால் நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கிறோம். எம்ஹெச் த்ரீ செவன்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆஸ்திரேலியாவும் அமெரிக்காவும் லட்சம் டாலர் போட்டு பார்த்திருக்கிறாங்க. எங்க போச்சு? அடுத்து வரவங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா அந்த அம்மாவுக்கு ஒரு லட்சம் டாலர் கொடுத்துருவாங்க. இன்னைக்கு வரைக்கும் அறிவியலில் சொல்ல முடியல.
இவ்வளவையும் சரி கட்டுறதுக்கு வாங்க ராஜா.
பட்டிமன்ற நடுவர் தமிழறிஞர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, புத்தக திருவிழாவை இந்த மாவட்டமே மகிழும் வண்ணம் ஒரு ஊர் திருவிழாவாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதி வாழ் கல்வி நிறுவனங்களே, அரசு துறை சார்ந்த பெரியோர்களே, இலக்கிய ஆர்வலர்களே, பெருந்திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவ மாணவியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ராஜ்குமார் மிகவும் உற்சாகமாக பேசினார்.
ம் ஹோம் கான்ஸ்டியன்சி.
அவங்க சொந்த ஊர்ல அவர் பேசுறார்.
ம்
அதனால குதிச்சு குதிச்சு பேசி இடையிடையே நானும் பாடம் நடத்துவேன்னு சொல்லிக்கிட்டார்.
ம்
நடத்துங்க, தப்பு இல்லை. ஆனா ஒரு எஸ்ஏயை சொல்லி கொடுத்துட்டு ராத்திரி உசுப்பி கேட்டாலும் நீ சொல்லணும்னு சொல்றீங்களே, அந்த பையன் என்னையா பாவம் பண்ணா? எஸ்ஏயை சொல்லி கொடுத்துட்டு இது பரீட்சையில கேட்டா எழுதணும்னு சொன்னா நல்ல வாத்தியார்.
ம்
ராத்திரியில அவனே நொந்து போய் படுத்திருக்கும் போது உசுப்பி நீ அந்த எஸ்ஏயை சொல்லுனா அதுல நொந்தவன் தான் நான் தூங்கும் போதா நீங்க தூங்கும் போதான்னு கேட்டிருக்கான். அவர் சொன்னதெல்லாம் இவங்க பாம்பு கதை சொன்னாங்களாம், அவர் சொன்னதெல்லாம் தூங்குற கதை.
ம்
டிரைவர் தூங்குனா என்ன ஆகும், கண்டக்டர் தூங்குனா என்ன ஆகும்?
ம்
அவன் புத்திசாலி பயலாம். அதாவது வகுப்புல இவரை பாடம் நடத்த விடாம கிண்டல் பண்ணியிருக்கான். அது நம்ம ஆசிரியருக்கு தெரியல.
அப்படி நடத்திருக்கார் பாடம்.
இவர் வந்து சொல்றாரு அவன் புத்திசாலி பையன், அவன் நம்மளை கேலி கிண்டல் பண்றாயா. முதல்ல எவன் படிக்கிறான் எவன் கிண்டல் பண்றான்னு தெரிஞ்சுக்கங்க. இடையிடையே நானும் பாடம் நடத்துவேன். நடத்துங்க நடத்துங்க. உவேசா இருபத்தாறு மாட்டு வண்டிகள்ல புத்தகம் கொண்டு போனார். அது உண்மை வரலாறு எழுதியிருக்கிறாங்க. அது தமிழுக்கு கிடைத்த ஒரு வரம், சொத்து, பெருமை. ஆனா பின்னாடி ஒரு கூட்டு வண்டியில உவேசா மனைவியும் போயிருப்பாங்கல்ல,
ம்
போயிருப்பாங்களா இல்லையா?
போயிருப்பா போயிருப்பா இல்லாட்டி அவங்க
அந்த அம்மா அந்த இருபத்தாறு வண்டியும் பார்த்து ஊர் நாட்டுல அவ அவ பட்டு புடவை எடுத்துட்டு போறா, நகையை எடுத்துட்டு போறா, இந்த மனுஷனை கட்டி ஏன் வீதி புத்தகத்தை தூக்கிட்டு போறா, நான் ஒண்ணும் இல்லாம வரேன்னு நினைச்சிருக்குமா நினைக்காதா?
நினைச்சிருக்க நினைச்சிருக்க
நினைச்சிருக்குமா நினைக்காத? இது நீங்க யோசிக்கணும்ல. அவரால் தமிழ் வாழ்ந்தது, ஆனால் அவர் மனைவி சந்தோஷமா இருந்தாங்களா? எட்டயபுரம் மன்னர் கொடுத்த அத்தனை பணத்தையும் பொருள் வாங்காமல் புத்தகம் வாங்கி வந்த மகாகவி பாரதியை பார்த்து செல்லம்மாள் சிரித்திருப்பாளா? நொந்திருக்க மாட்டா?
நிச்சயம் வந்திருக்கா.
இப்ப பேசுறீங்க, புத்தகத்தை கொண்டு போறாங்க. எங்க நீங்களே இப்ப புத்தகம் இங்கிருந்து இப்ப வேற ஒண்ணும் வேண்டாம், இவ ஊரு இங்கதான் இருக்கு, ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு புத்தகம் வாங்க, நான் கூட ஆட்டோ செலவு தர்றேன்.
ம்
ஏத்தி உங்க வீட்டுல போய் இறக்குங்க. அன்னைக்கு ராத்திரி உங்களுக்கு அடி விழலைன்னா நான் உங்க வீட்டுக்காரமா என்ன சொல்லணும்? ராஜ்குமார் என் கணவர், அவரால் தமிழ் வளரும் சொல்லுமா? அவன் பத்தாயிரம் ரூபாய்க்கு நகை வாங்குறான், சீட்டு போடுறான். இந்த மனுஷன் புஸ்தகத்தை வாங்கிட்டு வந்து வீடெல்லாம் அடுக்கி வச்சிருக்கு. ஏக்கா இப்படி கூறுகட்ட மனுஷனை பார்த்திருக்கியா? இவர் சொல்றாரு தமிழ் வளரும். ரொம்ப மோசம் தம்பி. என்ன அவரு ஒபாமாவுக்கு நான் மருமகன் ஆகணும்னு ஆசைப்பட்டார். தப்பு இல்லை.
ஆயிருப்பேன்னு தான் சொன்னார்.
ஏன்னா அமெரிக்காவில் அறுபது வயசு ஆள பதினாறு வயசு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறது,
ஆமா, அது செய்யலாம்யா.
அந்த ஊர் கல்ச்சர் அப்படி. அதனால அவர் ஒரு அப்ளிகேஷன் போடலாம்.
ஆனா இவர் இருக்க தோரணைக்கு அது நடந்தாலும் நடக்கும்.
இல்ல அது நான் அவர் மேல, அவர் ரொம்ப நல்லவர்ன்றது எனக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இப்போ அவர் தம்பி என்ன கேட்டாரு, இந்த விஷயம் ஒபாமாவுக்கு தெரியுமான்னு கேட்டார்ல. அவர் பின்னாடியே என்ன சொல்றாரு, நான் வேணா அப்படி ஆசைப்படலாம், எனக்கு அவர் விட்டு கொடுக்க வேண்டியதானே. இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் ஒபாமா பொண்ண கல்யாணம் பண்றதுலதான் போட்டியா? இல்ல ராஜ்குமார் நீங்க ஒபாமாட்ட ஏற்கனவே சொல்லிட்டீங்களா இதை பத்தி? என்னையா கதை இது?
செய்தியை கேட்டா அவர் மகளுக்கு எங்கேயாவது ஓடி போயிருப்பாங்க.
நிறைய விஷயங்கள். ஏன் மழை வரல உடனே கண்டுபிடிக்கிறார். மரங்களை எல்லாம் வெட்டி விட்டோம், ஏரிகளை எல்லாம் கட்டடம் கட்டி விட்டோம், பதினோரு மாடி விடிஞ்சது ஒடிஞ்சது. இந்த மாதிரி உங்க புத்தியால கண்டுபிடிக்கிறதெல்லாம் இங்கனக்குள்ள பேசுங்க, பப்ளிக்ல பேசாதீங்க, பேசாதீங்க.
ம்,
அப்புறம் உங்க வீதி, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும், அதுக்கு மேல சொல்ல முடியாது. நான் முதலே சொல்லிடுறேன், நமக்கு எதுக்கு ஏன் வம்பு? வந்தோமா, புஸ்தகம் வாங்கினோமா, டெல்லி அப்பளம் சாப்பிட்டோமா, வண்டி ஏறி வீட்டுக்கு போயிடணும். சும்மா அனாவசியமான விஷயமெல்லாம் அந்த அணியில இருந்து பேசிக்கிட்டு, உங்களுக்கு மட்டும்தான் தெரியுமா உலகம், எங்களுக்கு தெரியாதா? ஏன் நாங்க பேசாம இருக்கோம்? ஊருக்கு போகணுமியா. வீதி அந்த ஒழுகுன சேரியிலே பிடிச்சி அமைக்கிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
இந்த ஓடையிலே உட்கார வச்சிருவாங்க.
என்ன கொடுமையா! எங்க யாருக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி இவங்க மூணு பேர் தான் எல்லாம் படிச்சு. அவர் என்ன சொன்னாரு, பாம்பு கடித்தால் உடனே டாக்டரிடம் போனால் மருந்து இருக்கிறது எல்லாம் சொல்றாங்க. இதுக்காக டாக்டர் பக்கத்துல இருக்கும் போதேவா பாம்பு கடிக்கும்? என்னங்க இது? ஐசியூல கொண்டு போன ஒரு மனுஷர் அங்க இன்ஃபெக்ஷன் வந்து இறந்து போனார். மூணு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட கேட்டோம், நல்லா தாயா உள்ள போயிருக்கிறாரு, இன்ஃபெக்ஷன் இன்சைடு the ICU. அதாவது நம்ம போய் அங்க நின்னோம்னா அந்த டாக்டர் சொல்றாரு, நோ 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 இன்ஃபெக்ஷன் ஆகும்ன்றாரு. யோ உள்ளே ஆயிருக்கியா? ஆச்சா இல்லையா?
எதை எடுத்தாலும் ஒரு நாங்க ஏதோ தேவையில்லாத கதையை பேசிக்கிட்டு இருக்கோம். ராஜாராமையா சொல்றார், திருவள்ளுவர் இதையெல்லாம் சொன்னார், எண்ணிய எண்ணியாங்கு எய்துவார். அதே திருவள்ளுவர் நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும்னார். அது என்ன உண்மை அறிவு?
ம்,
எங்கிருந்து வந்தது? யார் சொல்லிக் கொடுத்தது? எந்த ஆசிரியன் தந்தது? எந்த புத்தகம் தந்தது? பேசுறாங்க. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். என்ன நினைக்கப்படும்? எங்கிருந்து நினைப்பது? யார் நினைப்பது? திருக்குறள்ல இருக்கா இல்லையா? சும்மா நாங்க இந்த எங்க ஊர்ல இருந்து மதுரைக்கு வந்திருக்கோம். அவர் என்ன சொன்னாரு? விதிதான் ஜெயிக்கும்னு விட்டுற வேண்டியதானே, எதுக்கு நீங்க முக்கி முக்கி பேசுறீங்க கேட்டார்ல. இன்னைக்கு அவங்க வீட்டுல மட்டன் குழம்பு மத்தியானம், அதை விட்டுட்டு வந்திருக்கிறார்.
யாரு?
தாக்கையா ஸ்பெஷல் மட்டன் குழம்பு, அதை விட்டுட்டு சாப்பிடாம பன்னெண்டு மணிக்கெல்லாம் வண்டி ஏறி இங்க வந்திருக்கிறார். அவரை பன்னெண்டு நிமிஷம் பேசக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களேயா? என்னையா கொடுமை இது சார். உலகத்துல எல்லாவற்றிற்கும் அறுபத்தி ஏழு ஆண்டுகள் இன்றைக்கு சராசரி வயது. அதுதான் ராஜாராமையா சொன்னார், அதை நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா அறுபத்தி ஏழு வருஷம் பிறந்தவன் எல்லாரும் உயிரோடு இருப்பான்றதுக்கு உத்தரவாதம் இருக்கா?
இல்ல, அது இல்ல, இல்ல இல்ல.
சொல்லுங்க, இருக்கா? இல்லையா. உண்மை. நேரம் நம் கையில் இருக்கிறது. நானும் நடுவரையாவும் மூணு நாள் முன்னாடி சென்னையிலிருந்து வந்தோம் மதுரைக்கு. ஆறே கால் மணிக்கு அந்த ட்ரெயின் மதுரைக்கு வரணும். நேரம் எங்க கையில தான் இருந்தது. அஞ்சரை மணிக்கு நான் முழிச்சு பார்க்கிறேன், வண்டி ஸ்ரீரங்கத்துல நிக்குது. என்னன்னு கேட்டா எரும மாடு ஒண்ணு குறுக்க விழுந்துருச்சு. அந்த எரும மாடு மூணு மணிக்கு எதுக்கு நடு ரோட்டுக்கு வந்துச்சு? அது ஏன் ட்ரெயின் முன்னாடி வந்துச்சு? நீங்க பத்திரிகையிலே பார்த்திருப்பீங்க, வரிசையா ஆறு ட்ரெயின் நிக்குது. ஒரு எரும மாடு ஆறு ட்ரெயின்லையும் பெருக்கிக்க ஆறாயிரம் பேரை நேரத்தை நிறுத்தி பிடிச்சு நின்னுச்சா இல்லையா? ராஜா ராமையா சொல்றாரு, நேரம் நம் கையில் இருக்கு, எல்லார் கையில தான் இருக்கு. ஒவ்வொருத்தரா கெஞ்சுறாங்க, எப்பங்க போகும்? எரும மாடை எடுத்தா போகும்ன்றான். எரும மாடு எப்பங்க போகும்? அது போயிருச்சு, எடுக்க முடியலன்றான். இருந்துச்சா இல்லையா சார்? ஒரு ஒன்னு ரெண்டு விஷயம். எம்ஹெச் த்ரீ செவன்டின்னு ஒரு விமானம் கோலாலம்பூர்ல இருந்து கிளம்பிச்சு. அது போயிருக்கணும் பீஜிங்க்கு. எங்க போச்சு? உலகம் முழுக்க செவ்வாய் கிரகத்துக்கு நாம வண்டி ஓட்டுறோம், வால் நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கிறோம். எம்ஹெச் த்ரீ செவன்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆஸ்திரேலியாவும் அமெரிக்காவும் லட்சம் டாலர் போட்டு பார்த்திருக்கிறாங்க. எங்க போச்சு? அடுத்து வரவங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா அந்த அம்மாவுக்கு ஒரு லட்சம் டாலர் கொடுத்துருவாங்க. இன்னைக்கு வரைக்கும் அறிவியலில் சொல்ல முடியல.
சொல்ல முடியல சார். அதுல ஒரு ரொம்ப வினோதமான விஷயம், விதியை பத்தி ஒரு செய்தி மட்டும் சொல்றேன். மலேசியா ஏர்லைன்ஸ்ல கணவனும் மனைவியும் ஏர் ஹோஸ்டஸா இருந்தாங்க. கணவனும் ஏர் ஹோஸ்டஸ், கணவன் ஸ்டூவர்ட்னு சொல்லுவாங்க, ஏர் ஹோஸ்டஸ் ஸ்டூவர்ட். மனைவியும் ஒரே நிறுவனத்துல வேலை பார்த்தாங்க. இந்த எம்ஹெச் த்ரீ செவன்டில அந்த மனைவி போயிருக்கணும், அவளும் ஒரு பணிப்பெண்ணாக போயிருக்கணும். ஆனா தற்செயலாக அந்த பொண்ணுடைய ஒரு ஃப்ரெண்டு அவகிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டா, நீ டியூட்டியை மாத்திக்கோ, நான் இன்னைக்கு போயிட்டு வந்துடுறேன், இன்னொரு நாள் நீ ஓன் டியூட்டியை நான் எடுத்துக்கிறேன்னா. என்னாச்சு? அந்த பொண்ணு போகல, அவ தப்பிச்சா. அவங்க வீட்டுல பெரிய சந்தோஷம். ஒரு சின்ன மாற்றம் என் மனைவியின் உயிரை காப்பாத்தியதுன்னு அந்த கணவன் பெருமையா பேசினான். பிரசல்ஸ்ல இருந்து கிளம்பினா இன்னொரு விமானம் கோலாலம்பூருக்கு, அதுதான் செவன்டீன். அந்த விமானத்துல போக வேண்டியதை வேற ஒருத்தன். ஆனால் இந்த காப்பாற்றப்பட்டாலே அவளது கணவன், அவனுக்கு என்ன ஆத்திரமோ அன்னைக்கு சீக்கிரமே ஊருக்கு போய் மனைவியை பார்க்கணும்னு அவனை மாத்தி விட்டுட்டு இந்த விமானத்துக்கு வந்தான். அவன் ஒன்னரை மணி நேரத்துக்கு பிறகு காணாமல் போனான். அந்த குடும்பத்துல யாரோ ஒருத்தர் விமான விபத்தில் போகணும்ன்ற விதியை மாற்ற முடியலையே. கண்டுபிடிச்சிருக்கீங்களா? யாராவது சொல்லியிருக்காங்களா இன்னைக்கு வரைக்கும்? இதுதான் நடக்கிற விஷயம். சாகிறது மட்டும் வாழ்க்கை நாங்க சொல்லல, அதை பத்தி மட்டும் பேசல. இந்திரா சவுந்தரராஜன் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர், உங்க எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். புத்தக கண்காட்சியில் அவர் புத்தகம் நிறைய பார்க்கலாம். அவர் எப்படி எழுத்தாளர் ஆக அவருக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சது அப்படின்றத அவரே சொன்னது. இது தேவின்னு ஒரு பத்திரிகை இருக்கு, வார பத்திரிகை. அந்த பத்திரிகை ரொம்ப நாளைக்கு முன்னாடி அந்த பத்திரிகைக்கு ஒரு சிறுகதையை எழுதி அனுப்பி இருக்கிறார். இவர் ஆரம்ப நிலை எழுத்தாளர், அந்த பத்திரிகைக்கு அனுப்பி இருக்கிறார். அதை வாங்கி அங்க வச்சிருக்கிறாங்க. பிரசுரம் ஆகுமா ஆகாதானே அவருக்கும் தெரியாது, பத்திரிகை ஆசிரியருக்கும் தெரியாது. அந்த நேரம் அந்த பத்திரிகையிலிருந்து ஒரு சரித்திர நாவல் தொடராக வர வேண்டும்னு ஆசிரியருக்கு ஒரு விருப்பம். அவர் உடனே அவருக்கு கீழே இருந்த உதவியாளரை கூப்பிட்டு, இந்திரா பார்த்தசாரதின்ற எழுத்தாளருக்கு ஒரு கடிதம் போடு, ஒரு சரித்திர நாவல் எழுதணும்னு சொல்லிடு அவருக்கு. அப்பெல்லாம் போன் கிடையாது, மொபைல் கிடையாது, கடிதம் அனுப்ப சொல்லியிருக்கிறார். இதை கேட்டுட்டு வந்த ஆளு உட்கார்ந்து கடிதம் எழுதும் போது மேஜை மேல இந்திரா சவுந்தரராஜன் எழுதின அந்த சிறுகதையோடைய அந்த காப்பி இருந்திருக்கு. அவ என்ன நினைச்சானோ தெரியல, இந்திரா பார்த்தசாரதிக்கு அனுப்ப வேண்டியதை இந்திரா சவுந்தரராஜனுக்கு எழுதிட்டான். இது வந்த உடனேயே இந்த மனுஷனுக்கு பயங்கர ஆச்சரியம். ஏன்னா இவர் எழுதினது ஒரு சிறுகதை, அது பிரசுரம் ஆகுமானே தெரியல. ஆனா வந்திருக்கிறது நெடுந்தொடர் சரித்திர நாவல் எழுதுவதற்கான அழைப்பு. கஷ்டப்பட்டு எழுதி தூக்கிக்கிட்டு ஓடி இருக்கிறார். தேவி ஆசிரியர் பார்த்தோன்னே இவர் உள்ள பார்த்தோன்னே, ஒன்னு யாரு நான் பார்த்ததே இல்லையே, இந்திரா பார்த்தசாரதியில வர சொன்னேன். இல்லைங்கய்யா, எனக்கு தயா லெட்டர் வந்திருக்குன்னு போய் காட்டியிருக்கிறார். அப்படியா, ஏதோ தப்பு நடந்து போச்சு, சரி என்ன எழுதியிருக்க கொண்டான்னு வாங்கி பார்த்தாராம்.
பரவாயில்லையே உனக்கு எழுத வருது, சரி பரவாயில்ல, இதுதான் விதி, நீயே எழுது அப்படின்னு எழுத சொன்னார். அப்படி மாறியது அவரது தலையெழுத்து. இதான் உண்மை. அவரிடம் திறமை இருந்தது என்பது இரண்டாம் பட்சம், ஆனால் வாய்ப்பு கிடைத்ததுதான் முதல். இதையா உண்மை. சின்ன சின்ன ஆசை சிறகடிக்க ஆசைன்னு ஒரு பாட்டு, முத்து முத்து ஆசை எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு. ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக்ல சென்சேஷன் அது. அதை பாட வேண்டியது யார்? சின்ன குயில் சித்ரா. ரெக்கார்டிங் அன்னைக்கு சித்ராவுக்கு கடுமையான காய்ச்சல், அந்த அம்மா வர முடியல. அப்பெல்லாம் ட்ராக் பாடுறதுன்னு இருக்கும், மியூசிக்கெல்லாம் பண்ணிடுவாங்க. யாராவது ஒருத்தர் ஒரு கம்பெனி பாடணும். கூட்டத்தில் ஹம்மிங் பாடிக்கிட்டு இருந்த மின்மினியை கூப்பிட்டு ரகுமான் பாட வச்சார். அவங்க பாடினாங்க. சும்மா பாடி வை, நாளைக்கு வந்து சித்ராமா பாடும்போது இதை தூக்கிட்டு அதை போட்டுருவேன்னாரு. ஆனா பாடினதை சாயந்தரமா கேட்டு பார்த்துருக்கிறார். இந்த குரலே புதுசா இருக்கே, நல்லா இருக்கே, இதுவே இருக்கட்டும்னாரு. அன்னைக்கு அந்த அம்மாவுக்கு ஏன் காய்ச்சல் வந்தது? அத்தனை பேர் கோரஸ் பாடுறதுல மின்மினியை மட்டும் ஏன் பாட சொல்லணும்? அதற்கு பிறகு மின்மினி பாடகரானார். இதெல்லாம் உண்மைங்க. செத்து போறதை பத்தி மட்டும் சொல்லல,
நடந்ததுதான்
ஐயாவே சொன்னார், எத்தனையோ நடிகர்கள் இருக்கிறாங்க நாட்டுல, என்னை எதுக்காக ஸ்ரேயாவுக்கு அப்பாவா சொல்லணும்? அது முகம் அழகு என்ன, நான் இருக்கிற நிலை என்ன? ஒரு நாளும் முகத்துல எந்த உணர்ச்சியுமே வராத பிளாஸ்டிக் ஃபேஸ் எனக்கு. என்னைய கொண்டு போய் நடினா எங்க இருந்து, அதுவும் சூப்பர் ஸ்டாருக்கு மாமனார். என்ன உயரையா! நாங்க காலேஜ் படிக்கும் போது பதினாறு வயதுல படம் வந்து கூட்டத்துல அடி வாங்கி போய் பார்த்திருக்கிறோம். நான் அதையே அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். ஓ பாத்தீங்களா அப்படின்னாரு. அவர் பக்கத்துல போய் அவருக்கு மாமனாரை வேற நடிக்கிறேன்னா என்னமோ இருக்குதுய்யா. வெறுமனே அறிவு ஆற்றலுக்கும் அப்பால் மனிதனுக்கு ஒரு நல்ல நேரம்னு வேணும். அதுக்கு இறைவன் அருள், பெரியவங்க ஆசி வேணும். அதனாலதான் பிள்ளைகள்கிட்ட சொல்றது, என்ன வேணாலும் படி, உன் அறிவை மட்டும் நம்பி போகாத, அப்பா அம்மா சொல்றதை கேளு, பெரியவங்க ஆசிரியர்கள் ஆசீர்வாதத்தை வாங்கு. அது ஒரு நேரம் உன்னை பிழைகளில் இருந்து, தவறுகளில் இருந்து, நெருக்கடியிலிருந்து காப்பாற்றும். இதுக்கு விதின்னு பேர் வைங்க, பால்னு சொல்லுங்க, முறைமைன்னு சொல்லுங்க, என்ன வேணாலும் சொல்லுங்க, சென்ற பிறவியில வந்ததுன்னு சொல்லுங்க, ஆனால் அது இருக்கிறது. அதுதான் நம் உயரங்களை தீர்மானிக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார். என்ன அந்த மனுஷன் இப்படி மிரட்டி விட்டாரு? நடிக்கிற விஷயத்தை பற்றி சொல்கிறாரு. இந்த பக்கத்தில் ஏஆர் ரகுமான் அந்த சின்ன சின்ன ஆசை அந்த பாட்டை அந்த பொண்ணு விஷயத்தை சொல்கிறாரு. கதையை முடிஞ்சு போச்சு. என்னத்த பேச? அங்கே ஒரு அம்மா துடிக்குது.
ஆற்றின் அளவரின் தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறிமுயூவ விளக்க உரை. தக்க வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எதை பிறர்க்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படி கொடுப்பதே பொருளை காத்து கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும். கலைஞர் விளக்க உரை. வருவாய் அளவை அறிந்து அதனை வகுத்து வழங்குவதே பொருளைச் சீராகக் காத்து வாழும் வழியாகும். ஆற்றின் அளவரின் தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறிமுயூவ விளக்க உரை. தக்க வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எதை பிறர்க்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படி கொடுப்பதே பொருளை காத்து கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும். கலைஞர் விளக்க உரை. வருவாய் அளவை அறிந்து அதனை வகுத்து வழங்குவதே பொருளைச் சீராகக் காத்து வாழும் வழியாகும். ஆற்றின் அளவரின் தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறிமுயூவ விளக்க உரை. தக்க வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எதை பிறர்க்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படி கொடுப்பதே பொருளை காத்து கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும். கலைஞர் விளக்க உரை. வருவாய் அளவை அறிந்து அதனை வகுத்து வழங்குவதே பொருளைச் சீராகக் காத்து வாழும் வழியாகும். ஆற்றின் அளவரின் தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறிமுயூவ விளக்க உரை. தக்க வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எதை பிறர்க்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படி கொடுப்பதே பொருளை காத்து கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும். கலைஞர் விளக்க உரை. வருவாய் அளவை அறிந்து அதனை வகுத்து வழங்குவதே பொருளைச் சீராகக் காத்து வாழும் வழியாகும். ஆற்றின் அளவரின் தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறிமுயூவ விளக்க உரை. தக்க வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எதை பிறர்க்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படி கொடுப்பதே பொருளை காத்து கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும். கலைஞர் விளக்க உரை. வருவாய் அளவை அறிந்து அதனை வகுத்து வழங்குவதே பொருளைச் சீராகக் காத்து வாழும் வழியாகும். ஆற்றின் அளவரின் தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறிமுயூவ விளக்க உரை. தக்க வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்துவிடும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. எதை பிறர்க்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படி கொடுப்பதே பொருளை காத்து கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும். கலைஞர் விளக்க உரை. வருவாய் அளவை அறிந்து அதனை வகுத்து வழங்குவதே பொருளைச் சீராகக் காத்து வாழும் வழியாகும். ஆற்றின் அளவரின் தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறிமுயூவ விளக்க உரை. தக்க வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எதை பிறர்க்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படி கொடுப்பதே பொருளை காத்து கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும். கலைஞர் விளக்க உரை. வருவாய் அளவை அறிந்து அதனை வகுத்து வழங்குவதே பொருளைச் சீராகக் காத்து வாழும் வழியாகும். ஆற்றின் அளவரின் தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறிமுயூவ விளக்க உரை. தக்க வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எதை பிறர்க்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படி கொடுப்பதே பொருளை காத்து கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும். கலைஞர் விளக்க உரை. வருவாய் அளவை அறிந்து அதனை வகுத்து வழங்குவதே பொருளைச் சீராகக் காத்து வாழும் வழியாகும். ஆற்றின் அளவரின் தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறிமுயூவ விளக்க உரை. தக்க வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எதை பிறர்க்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படி கொடுப்பதே பொருளை காத்து கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும். கலைஞர் விளக்க உரை. வருவாய் அளவை அறிந்து அதனை வகுத்து வழங்குவதே பொருளைச் சீராகக் காத்து வாழும் வழியாகும். ஆற்றின் அளவரின் தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறிமுயூவ விளக்க உரை. தக்க வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எதை பிறர்க்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படி கொடுப்பதே பொருளை காத்து கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும். கலைஞர் விளக்க உரை. வருவாய் அளவை அறிந்து அதனை வகுத்து வழங்குவதே பொருளைச் சீராகக் காத்து வாழும் வழியாகும்.